தடுங்கோள் மனத்தை விடுங்கோள் வெகுளியே தானமென்றும் இடுங்கோள் இருந்தபடி இருங்கோள் எழுவாரும் உய்யக் கொடுங்கோபச் சூருடன் குன்றம் திறக்க துளைக்க வைவேல் விடுங்கோன் அருள் வந்துதானே உமக்கு வெளிப்படுமே.
இந்த முருக பக்தர்களுக்கெல்லாம் எதுக்கு இவ்வளவு கோபம் வருது?
பிறருடைய குறைகளை பார்க்கும்போது தான் கோபம் வரும். ஆன்மீகமும் முருக பக்தியும் தான் குறைய தனக்கு எடுத்து காட்டுறது தான் பக்தி. அருணகிரிநாதரே சொல்றார், பக்திக்குள்ள வரும்போதே எப்படி இருக்கும்னா கோபம் வருங்கிறார். தடுங்கோள் மனதை விடுங்கோள் வெகுளியைங்கிறார். வெகுளின்னா கோபம், கோபத்தை விடுங்கிறார். ஏன்னா கோபம் எந்த உணர்ச்சியும் ஆன்மீகத்திற்கு நல்லதல்ல. உங்களுக்கு ஒரு கர்மவினை வேலை செய்யணும்னாலே ஒன்று ஆசை மூலமா வரணும், இல்லைன்னா உங்க எண்ணத்தின் மூலமா வரணும், இல்லைன்னா நீங்க வெளிக்காட்டுற உணர்வு மூலமா வரணும். இது மூணும் தான் உங்களுடைய கர்மவினை உங்ககிட்ட வேலை செய்யறதுக்கு உண்டான வழிகள். அதை அடைச்சிட்டோம்னா கர்மவினை வேலை செய்யாது. அதனாலதான் அடிப்படையில கோபத்தை விடுங்கிறாங்க. அப்படி கோபம் வந்ததுன்னா முருகான்ட்டு அமைதியாயிரணும்.
தடுங்கோள் மனத்தை விடுங்கோள் வெகுளியே தானமென்றும் இடுங்கோள் இருந்தபடி இருங்கோள் எழுவாரும் உய்யக் கொடுங்கோபச் சூருடன் குன்றம் திறக்க துளைக்க வைவேல் விடுங்கோன் அருள் வந்துதானே உமக்கு வெளிப்படுமே.